வணக்கம். அறிவு ஒரு சக்தி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிரபஞ்சத்தின் உச்ச சக்தி நாம் கடவுள் அல்லது பரமாத்மா என்று அழைக்கும்போது, அது ஒருவருக்கு அளவற்ற கருணையை காட்டும்போது முதலில் என்ன நடக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நம் மனதில் ஒரு எளிய பிம்பம் உள்ளது. கருணை என்றால் மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி. கருணை என்றால் நமது துக்கங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். நமது ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்கப்படும். மேலும் நமது வாழ்க்கை மலர்படுக்கையாக மாறும். நாம் இதைத்தான் கேட்கிறோம், இல்லையா? ஆனால் இது முழுமையான உண்மை இல்லை என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? கடவுளின் கருணையின் முதல் அடையாளம் நீங்கள் நினைப்பது இல்லை என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? அவரது கருணையின் முதல் தொடுதல் ஒரு இனிமையான தட்டுதல் இல்லாமல் ஒரு நடுக்கமான தள்ளுதல் என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? இன்று நான் பல நூற்றாண்டுகளாக நமது மத நூல்களில் மறைந்திருக்கும் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவோம். ஒருவேளை உங்களை தற்காலிகமாக வேதனைப்படுத்தி தனிமைப்படுத்த வைக்கும் ஒரு உண்மை. ஆனால் இறுதியில் ஒவ்வொரு ஆன்மாவும் தேடும் அந்த பரம சத்தியத்தை உங்களுக்கு காட்டும் அறிவு. கடவுள் யாருக்கு உண்மையாக கருணை காட்டுகிறாரோ அவர்களுக்கு முதலில் என்ன நடக்கும் என்பதை இன்று நாம் அறிந்து கொள்வோம். இந்த பயணத்தின் இறுதி வரை என்னுடன் இருங்கள். ஏனெனில் இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் விதத்தை என்றென்றும் மாற்றும். ஒரு குயவரை கற்பனை செய்து பாருங்கள். அவர் முன் ஒரு கரடுமுரடான மண் குவியல் உள்ளது. அந்த மண்ணில் ஒரு அழகான குடத்தின் பிம்பத்தை அவர் காண்கிறார். இப்போது அவர் என்ன செய்வார்? அவர் அந்த மண்ணை தடவுவாரா? அதில் பூக்களை வைப்பாரா? இல்லை. அவர் முதலில் அந்த மண்ணை எடுப்பார், அதை கல்லில் அடிப்பார், அதை கால்களால் மிதிப்பார், அதில் தண்ணீர் சேர்த்து பிசைவார். அந்த மண்ணின் ஒவ்வொரு துகளும் அதன் பழைய வடிவத்தை மறக்கும் வரை அதை பிசைவார். மண்ணுக்கு இந்த செயல்முறை எவ்வளவு வேதனையாக இருக்கும்? அதன் இருப்பு அழிக்கப்படுவதாக அது உணரும். இது கருணை இல்லை, மாறாக ஒரு கொடூரமாக அட்டூழியம் என்று அது உணரும். பின்னர் மண் முழுமையாக தயாரானதும் குயவர் அதை தனது சுழலும் சக்கரத்தில் வைப்பார். அதற்கு ஒரு வடிவம் கொடுக்க தொடங்குவார். வெளியிலிருந்து தட்டி உள்ளிலிருந்து ஆதரிப்பார். இறுதியில் அவர் அதை எரியும் சூழலையில் வைப்பார். அந்த மண்ணுக்கு என்ன நடந்திருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். முதலில் மிதிக்கப்பட்டது, பின்னர் பிசையப்பட்டது, இப்போது நெருப்பில் சுடப்படுகிறது. அதன் முடிவு நிச்சயம் என்று அது உணரும். ஆனால் இது முடிவா? இல்லை, இது ஒரு மாற்றம். இது ஒரு சாதாரண மண்ணிலிருந்து ஒரு அழகான பயனுள்ள மற்றும் மதிப்புமிக்க குடமாக மாறும் செயல்முறை. நெருப்பில் சுட்ட பின்னரே அந்த குடம் வலிமையாகிறது, அது நித்தியமாகிறது. சரியாக இந்த செயல்முறையைத்தான் பரமாத்மா தங்களுக்கு மிகவும் நெருக்கமாக கொண்டு வர விரும்புபவர்களுடன் செய்கிறார். அவர்கள் மீது தனது பரம கருணையை காட்ட விரும்புபவர்களுடன் செய்கிறார்.
கடவுளின் கருணை உங்கள் மீது வர இருக்கும்போது முதலில் அவர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு பெருமை அளிக்கும் விஷயங்களை பறிக்கத் தொடங்குகிறார். உங்களுடையது என்று நீங்கள் நினைக்கும் விஷயங்கள், உங்கள் செல்வம், உங்கள் பதவி, உங்கள் மரியாதை, உங்கள் உறவுகள், உங்கள் புத்திசாலித்தனம், உங்கள் அழகு, நீங்கள் சாய்ந்து கொண்டிருந்த எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகத் தொடங்கும். ஏன்? ஏனென்றால் உங்கள் கைகள் பழைய பொம்மைகளால் நிரம்பியிருக்கும் வரை அந்த பரமசத்தியத்தின் வைரத்தை நீங்கள் எப்படி பிடிப்பீர்கள்? உங்கள் குடம் குப்பைகளால் நிரம்பியிருக்கும் வரை அதில் எப்படி அமிர்தம் நிரப்பப்படும்? இது வாழ்க்கையின் மிக கடினமான மற்றும் வேதனையான கட்டம். கடவுள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் பூஜை, உங்கள் பக்தி அனைத்தும் வீண் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் கத்துகிறீர்கள், அழுகிறீர்கள், புகார் செய்கிறீர்கள். ஐயா, நான் என்ன செய்தேன்? நான் இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நான் எப்போதும் உங்கள் அடைக்கலத்தில் இருந்தேன். அப்போது நீங்கள் சுற்றிலும் ஒரு மௌனத்தை மட்டுமே கேட்கிறீர்கள். எந்த பதிலும் இல்லை. இது உலகம் உங்களை பார்த்து சிரிக்கும் நேரம். பெரிய பக்தன் என்று சொல்லிக் கொண்டான், பாருங்கள் கடவுளே அவனை கைவிட்டு விட்டார் என்று மக்கள் சொல்கிறார்கள். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்த உங்களின் சொந்தமானவர்களும் மெதுவாக விலகிச் செல்கிறார்கள். நீங்கள் முற்றிலும் தனிமையாகி விடுகிறீர்கள். இந்த தனிமை, இந்த வெற்றிடம், இதுவே கடவுளின் கருணையின் முதல் தொடுதல். இது ஒரு தெய்வீக தனிமை. அங்கு நீங்கள் முதல் முறையாக உங்கள் உள்ளே பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. வெளியுலகின் அனைத்து ஆதரவுகளும் உடைந்தால் முதல் முறையாக ஆத்மா தனது உண்மையான ஆதரவான பரமாத்மாவை தேடி துடிக்கிறது. உலகின் எல்லா சத்தங்களும் அமைதியாகும் போது முதல் முறையாக உங்கள் உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கிறது. இது வைராகியத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படும் கட்டம். வைராகியம் என்றால் உலகை விட்டு ஓடுவது இல்லை. வைராகியம் என்றால் உலகிலிருந்தபடியே இங்கு எதுவும் நிரந்தரமில்லை, எதுவும் உங்களின் சொந்தமில்லை என்பதை அறிவது. நீங்கள் ஒரு பயணி, இந்த உலகம் ஒரு சத்திரம் என்ற புரிதல். கடவுள் உங்கள் வெளிப்புற செல்வங்களை பறிக்கும்போது அவர் உங்களுக்கு உள் செல்வங்களை வழங்க தயாராகிறார். அவர் உங்களிடமிருந்து உலகியல் மரியாதையை பறிக்கும்போது அவர் உங்களுடன் தனது தெய்வீக உறவை இணைக்க விரும்புகிறார். ஆனால் நாம் இதை புரிந்து கொள்வதில்லை. மிதிக்கப்படும் மண்ணைப் போல நாம் புலம்புகிறோம். நெருப்பில் சுடப்படும் தங்கத்தைப் போல நாம் கதறுகிறோம். நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் உருவாக்கப்படுகிறோம். இது முதல் மற்றும் மிகப்பெரிய சோதனை. கடவுள் உங்கள் விருப்பமான அனைத்தையும் உங்களிடமிருந்து பறிக்கும்போதும் நீங்கள் அவரை நம்புகிறீர்களா என்பதற்கான சோதனை.
கடவுளின் செயல் உங்களுக்கு மிகவும் கொடூரமானதாக தோன்றும்போது கூட நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களா? ராஜா ஹரிச்சந்திரனை நினைவு கூருங்கள். சத்திய வழியில் நடந்த ஒரு பெருங்கொடையாளியான அரசனை விதி சோதிக்க விரும்பிய போது என்ன நடந்தது? அவரது ஆட்சி பறிக்கப்பட்டது, குடும்பம் பிரிந்தது, மனைவியை விற்க வேண்டியதாயிற்று, மகன் இறந்தான், மேலும் அவர் சுடுகாட்டில் சண்டாளனிடம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அந்த மனிதனின் மனநிலையை நினைத்துப் பாருங்கள். ஒரு சக்கரவர்த்தி எங்கே? ஒரு சுடுகாட்டு ஊழியன் எங்கே? கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று ஒரு கணம் கூட அவருக்கு தோன்றியிருக்கும். அவரது பக்தி, அவரது சத்தியம், அவரது தர்மம் எங்கே போனது? ஆனால் அவர் உறுதியாக நின்றார். தனது சத்தியத்தை விடவில்லை, தனது தர்மத்தை விடவில்லை. மேலும் ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெற்றபோது கடவுள் அவர் இழந்த அனைத்தையும் அவருக்கு திருப்பிக் கொடுத்தார். அதோடு இன்று வரை போற்றப்படும் அழியாத புகழையும் கொடுத்தார். இந்த கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது? கருணையின் பாதை பூக்களால் அல்ல, முட்களால் ஆனது என்பதே.
கருணை என்பது சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவது அல்ல. கருணை என்பது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் நிலையாகவும் அமைதியாகவும் இருக்க கற்றுக்கொள்வதுதான். உங்கள் உடைமைகள் அனைத்தும் பறிக்கப்படும்போது, நீங்கள் முற்றிலும் உடைந்து போகும்போது, உங்கள் உள்ளே இருந்து ஒரு விஷயம் பிறக்கிறது. அகங்காரத்தின் அழிவு. அகங்காரம் என்றால் நான் இதைச் செய்தேன், இது என்னுடையது, எனக்கு இது வேண்டும். இந்த அகங்காரமே ஆன்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையில் நிற்கும் சுவர். இந்த நான் உயிரோடு இருக்கும் வரை அவர் வெளிப்பட முடியாது. கடவுள் கருணை செய்யும்போது முதலில் இந்த நான் மீதுதான் தாக்குதல் நடத்துகிறார். அவர் உங்களை உங்கள் நான் நொறுங்கிப் போகும் சூழ்நிலைகளில் வைக்கிறார். உங்கள் புத்தி வேலை செய்யாதபோது, உங்கள் சக்தி சோர்வடைந்துவிடும்போது, உங்கள் திட்டங்கள் அனைத்தும் பாதியிலேயே நின்று போகும்போது, அப்போதுதான் முதல் முறையாக நீங்கள் நான் ஒன்றுமில்லை, செய்பவர் வேறொருவர் என்பதை உணர்கிறீர்கள். நான் செய்பவன் இல்லை என்ற உணர்வுதானே பக்தியின் உச்சம். இதுதான் சரணாகதி. இந்த சரணாகதி நிகழும்போது நீங்கள் முற்றிலும் கைகளை கூப்பி, ஐயா, எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் இல்லை, நானும் உங்கள் உடைமைதான், என்னுடையது அனைத்தும் உங்கள் உடைமைதான் என்று சொல்லும்போது, அதே கணத்தில் அதே நொடியில் அற்புதம் நிகழ்கிறது. அதே கணத்தில் உங்களை விழுங்கிக் கொண்டிருந்த அந்த மௌனம் உங்களுடன் பேசத் தொடங்குகிறது. உங்களை அச்சுறுத்திக் கொண்டிருந்த அந்த தனிமை அந்த பரமசக்தியின் பிரசன்னத்தால் நிரம்புகிறது. உங்களை உடைத்துக் கொண்டிருந்த அந்த துக்கம் ஆனந்தமாக மாறத் தொடங்குகிறது. இதுதான் குயவர் மண்ணை மிதிப்பதையும் பிசைவதையும் நிறுத்தும் புள்ளி. இப்போது அவர் தயாரான அந்த மண்ணை தனது சக்கரத்தில் வைக்கிறார். இப்போதுதான் உண்மையான உருவாக்கும் வேலை தொடங்குகிறது.
கடவுள் இப்போது உங்கள் வாழ்க்கையை தனது கைகளால் ஒரு புதிய வடிவம் கொடுக்கத் தொடங்குகிறார். ஆனால் இங்கேயும் ஒரு ரகசியம் உள்ளது. நீங்கள் கேட்ட வடிவத்தை அவர் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு எது சிறந்தது, உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்கு எது அவசியம் என்ற வடிவத்தை அவர் கொடுப்பார். நீங்கள் ஒரு ஆடம்பரமான மாளிகையை கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு அமைதியான குடிலை கொடுக்கலாம். ஏன்? ஏனென்றால் மாளிகையில் உங்கள் அகங்காரம் மீண்டும் எழுந்துவிடும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் குடிலில் நீங்கள் எப்போதும் அவருடன் இணைந்திருப்பீர்கள். நீங்கள் உலகை ஆளும் சக்தியை கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு மக்களின் இதயங்களில் அன்பை உருவாக்கும் திறனை கொடுக்கலாம். ஏன்? ஏனென்றால் உலக ஆட்சி தற்காலிகமானது. ஆனால் இதயங்களின் அன்பின் ஆட்சி அழியாதது என்று அவருக்கு தெரியும். இதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள சமத்துவ நிலை. இன்பம், துன்பம், மரியாதை, அவமானம், லாபம், நஷ்டம் என அனைத்திலும் சமமான உணர்வை பேணுவது. ஆனால் இந்த நிலையை அடைவதற்கான பாதை நமது முதல் வேதனையின் வழியாகவே செல்கிறது. உங்கள் அனைத்தும் சிதறிப்போகும் அந்த வேதனையின் வழியாக. எனவே அடுத்த முறை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கடினம் வரும்போது, எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றும்போது, கடவுள் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்கவில்லை என்று தோன்றும்போது, ஒரு கணம் நில்லுங்கள். பயந்து புகார் செய்வதற்கு பதிலாக ஒரு கணம் இந்த எண்ணத்தை உங்கள் மனதில் கொண்டு வாருங்கள். இது என் வாழ்க்கையின் முடிவல்ல, ஒரு புதிய அத்தியாயத்தின் ஆரம்பமல்லவா? இது துரதிருஷ்டமல்ல, மாறாக அதிர்ஷ்டத்தின் மறைக்கப்பட்ட வடிவமல்லவா? இது கடவுளின் கோபமல்ல, மாறாக அவரது கருணையின் முதல் கடுமையான தொடுதல் அல்லவா?
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கடவுளுக்கு உங்களை வருத்தப்படுத்த என்ன தேவை? அவர் ஆனந்த கடல். அவர் உங்களுக்கு ஏன் வேதனையை கொடுப்பார்? அவர் உங்களுக்கு வேதனையை கொடுப்பதில்லை. அவர் உங்கள் வேதனையை போக்குகிறார். சில சமயங்களில் உடலில் ஆழமாக பதிந்த முள்ளை பிடுங்குவதற்கு இன்னொரு முள்ளை குத்த வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டாவது முள் குத்துகிறதே தவிர முதல் நிரந்தர வலியிலிருந்து விடுதலையையும் தருகிறது.
நமது கர்மாக்கள், நமது சம்ஸ்காரங்கள், நமது ஆசைகள் இவை அனைத்தும் பல பிறவிகளாக நம்மை வேதனைப்படுத்தும் ஆழமாக பதிந்த முட்கள். கடவுள் கருணை செய்யும்போது இந்த முட்களை அகற்றும் செயல்முறையை தொடங்குகிறார். மேலும் இந்த செயல்முறை சற்று வேதனையானது. வேதனை இருக்கத்தான் செய்யும். நீங்கள் எப்போதும் அஞ்சிய அந்த நெருப்பின் அருகில் உங்கள் கையை பிடித்துக்கொண்டு அவர் உங்களை கூட்டிச் செல்கிறார். நெருப்பு என்றால் சத்தியத்தின் நெருப்பு, அறிவின் நெருப்பு. அவர் உங்களை அந்த நெருப்பில் தள்ளுவதில்லை. ஆனால் உங்கள் அசுத்தங்கள், உங்கள் மாயைகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகும் அளவுக்கு அருகில் கொண்டு செல்கிறார். தங்கம் நெருப்பில் சுடும்போது அழுக்கு எரிந்து போகிறது. சுத்தமான தங்கம் பிரகாசிக்கிறது. கடவுளின் கருணை செயல்முறையும் இதுவேதான். அவர் உங்கள் உள்ளிருக்கும் அழுக்கை, அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், அகங்காரம் ஆகியவற்றை எரிக்கிறார். இதன் மூலம் உங்கள் உள்ளே மறைந்திருக்கும் தங்கத்தைப் போன்ற மதிப்புமிக்க சுத்தமான ஆன்மா வெளிப்பட முடியும். ஆகவே கடவுள் நமக்கு ஏன் துக்கம் கொடுக்கிறார் என்ற கேள்வி முக்கியமில்லை. சரியான கேள்வி என்னவென்றால், அந்த துக்கத்தில் மறைந்திருக்கும் அவரது நோக்கத்தை, அவரது அன்பை நம்மால் பார்க்க முடிகிறதா இல்லையா? அந்த குயவன் மண்ணை பிசையும் செயலில் அதன் படைப்பு கலையை நம்மால் அடையாளம் காண முடிகிறதா இல்லையா? வாழ்க்கை எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருக்கும் போது எல்லோரும் கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியும். அப்போது எல்லோரும் நான் பக்தன் என்று சொல்ல முடியும். உண்மையான பக்தி எப்போது வெளிப்படுகிறது என்றால், படகு புயலில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது, சுற்றிலும் இருள் சூழ்ந்திருக்கும் போதும் உங்கள் இதயத்திலிருந்து ஐயா, நான் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நீங்கள் எது செய்தாலும் அது என் நன்மைக்கே செய்வீர்கள் என்ற குரல் வெளிப்படும்போதுதான். இந்த நம்பிக்கைதான் அந்த கடினமான நேரத்தில் உங்களை உடையாமல் காக்கும் நூல். இந்த நம்பிக்கைதான் உங்களுக்கு பவசாகரத்தை கடக்க உதவும் படகு. நீங்கள் இந்த சோதனையை கடந்து எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொண்டதும் கருணையின் இரண்டாவது மற்றும் உண்மையான கட்டம் தொடங்குகிறது. அப்போது அவர் உங்களுக்கு உலகச் செல்வம் எதுவும் வாங்க முடியாத அமைதியை கொடுக்கிறார். அப்போது அவர் உங்களுக்கு எந்த வெளிப்புற பொருளையும் சாராத ஆனந்தத்தை கொடுக்கிறார். அப்போது அவர் உங்களுக்கு என்றும் குறையாத, என்றும் மாறாத அன்பை கொடுக்கிறார். வெளியிலிருந்து பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எதுவும் நிகழவில்லை என்று தோன்றலாம். நீங்கள் அதே வீட்டில் வசித்து அதே வேலையை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் உள்ளே எல்லாம் மாறியிருக்கும். உலகை பார்க்கும் உங்கள் பார்வை மாறியிருக்கும். உங்கள் உணர்வு நிலை உயர்ந்திருக்கும். இப்போது நீங்கள் மகிழ்ச்சியை தேடி எங்கும் ஓட வேண்டியதில்லை. நீங்கள் இருக்கும் இடத்திலேயே மகிழ்ச்சி இருக்கும். இப்போது நீங்கள் அமைதியை தேடி மலைகளுக்கு செல்ல வேண்டியதில்லை. கூட்டத்திலும் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள்.
இதுவே கடவுளின் உண்மையான கருணை.
பொருள் செழிப்பு அல்ல, ஆன்மீக செழிப்பு. உலகியல் வெற்றி அல்ல, ஆன்ம வெற்றி. முடிவில் சுருக்கம் என்ன? கடவுள் யாருக்கு கருணை காட்டுகிறாரோ, முதலில் அவரை உடைக்கிறார், அவரை முற்றிலும் பூஜ்யமாக்குகிறார், அவரது அனைத்து ஆதரவுகளையும் பறிக்கிறார், அவரை தனிமையில் விட்டுவிடுகிறார். அவர் இதை ஏன் செய்கிறார் என்றால், அந்த நபர் தனது பொய்யான அடிப்படையை கைவிட்டு ஒரே உண்மையான அடிப்படையான பரமாத்மாவை பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் தனது அகங்காரத்தை உருக்கி சரணாகதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் தனது சிறிய ஆசைகளை துறந்து அந்த பரமனின் விருப்பத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இது ஒரு வேதனையான, குழப்பமான மற்றும் தனிமையான பயணமாக இருக்கலாம். ஆனால் இந்த பயணத்தில் சிரத்தையுடனும் சபூரியுடனும் உறுதியாக இருப்பவர் இறுதியில் அவர் கற்பனை செய்யாத ஒன்றை பெறுகிறார். அவர் பரமாத்மாவையே பெறுகிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கையின் கடினமான நேரத்தை ஒரு சாபமாக பார்க்காதீர்கள். அதை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். உங்கள் நம்பிக்கை எவ்வளவு ஆழமானது என்பதை அறியும் ஒரு வாய்ப்பு. உங்கள் உள்ளிருக்கும் சக்தியை அடையாளம் காணும் ஒரு வாய்ப்பு. அந்த பரமசக்திக்கு இன்னும் நெருக்கமாக வரும் ஒரு வாய்ப்பு. இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் விடியல் நிச்சயம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சூளையின் நெருப்பு எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் தங்கம் சுத்தமான குந்தனனாகி வெளிப்படுகிறது. மேலும் கடவுளின் சோதனை எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் அதன் இறுதி முடிவு எப்போதும் கருணை, ஆனந்தம் மற்றும் அமைதி மட்டுமே. இந்த அறிவு வெறும் கேட்பதற்காக மட்டுமல்ல, இதை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்காகவும். உங்களை சுற்றி பாருங்கள், வரலாற்றை படியுங்கள், துறவிகள் மற்றும் பக்தர்களின் வாழ்க்கையை அறிந்து கொள்ளுங்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அனைவரும் முதலில் அக்னி பரீட்சையை கடக்க வேண்டியிருந்தது என்ற உண்மை உங்களுக்கு எல்லா இடங்களிலும் தெரியும். இந்த பயணம் உங்கள் மனதில் உள்ள பல கேள்விகளை அமைதிப்படுத்தி உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். எங்கள் இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த அறிவு உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், இந்த வீடியோவுக்கு உங்கள் அன்பை தாருங்கள். இதை விரும்புங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதனால் இந்த தெய்வீக அறிவு அதிகமான மக்களை சென்றடைந்து அவர்களது வாழ்க்கையிலும் ஒளியை பரப்ப முடியும். மேலும் எதிர்காலத்திலும் இது போன்ற ஆழமான மற்றும் வாழ்க்கையை மாற்றும் அறிவுடன் இணைந்திருக்க எங்கள் ஞானம் ஒரு சக்தி History stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்குள்ளும் இருக்கும் பரமாத்மாவுக்கு எனது வணக்கம்.